உங்களது வீட்டு பீரோவில் எதுவுமே சேர்க்க முடியவில்லை, பணம், பொருள், நகைகள் எதுவுமே சேரவில்லை, சேர்க்க முடியவில்லை, அப்படியே சேர்ந்தாலும் அது திரும்ப திரும்ப செலவாகி விடுகின்றது என்று பார்த்தால் உங்களது பீரோ முழுவதும் ஆராய்ந்து பாருங்கள். நிறைய உடுத்தப்படாத புது துணிகள் இருக்கும். மிகவும் கிழிந்த நிலையில் இருந்த துணிகள் இருந்தாலும், அதாவது உடுத்தவே படாத புதிய துணிகள் இருந்தாலும் சரி, கீழ் அதாவது கிழிந்து நைந்து இருக்கக்கூடிய துணிகள் இருந்தாலும், வெளியில் சென்று துவைக்கப்படாத துணிகள் இருந்தாலும், இந்த மூன்று வகையை எடுத்துக்கொள்ளலாம். இருந்தால் கண்டிப்பாக அந்த பீரோவின் நல்ல ஒரு எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்காது. அதை முதலில் அகற்றிவிட வேண்டும். அகற்றிவிட்டால் நல்லதொரு சக்தி கிடைக்கும். சரி, இன்னும் நிறைய சக்தி அந்த பீரோவுக்குள் கிடைக்க வேண்டும் என்றால் உள் அறை, அதாவது துணிமணிகள் வைக்கின்ற இடத்தில் நகையோ பொருளோ பணமோ வைக்க கூடாது. அதற்கென்று லாக்கர் இருக்கும், அதில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அது இரும்பு பீரோவாக இருந்தாலும் அதன் மேல் ஒரு உட்டன் பலகை வைத்து அதன் மேல் வைத்து பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் பொழுதும் நல்ல ஒரு மாற்றம் நிகழக்கூடும். அப்படி என்ன வைத்துக் கொள்ளலாம், அந்த பீரோவின் நல்லதொரு மாற்றம் கிடைக்க என்ன பயன்படுத்தி கொள்ளலாம் என்றால், பன்னீர் ரோஜா ஆறு, சாமந்தி பூக்கள் ஆறு, ஆவாரம் பூக்கள் ஆறு. இந்த ஆறு ஆறு பூக்கள், அதாவது ஆவாரம்பூ, சாமந்தி பூ, பன்னீர் ரோஜா, இந்த மூன்றும் மூன்றாக கிடைத்தாலும் ஒன்பதாக வைக்கலாம், ஆறாக கிடைத்தாலும் பதினெட்டாக வைத்துக் கொள்ளலாம். இதை உள்ளே வைக்க வேண்டும். இது காய்ந்த நிலையில் எடுத்து விட வேண்டும். இதை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். காய்ந்து போய் சருகாக விடாமல் அது உயிர் நிலையில் இருக்கும் பொழுதே அதை அகற்றிவிட்டு வேறு பூக்கள் வைத்து விட வேண்டும். இதில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா மல்லிகை பூ, ஜாதி பூ வைத்துக் கொள்ளலாம். இந்த இரண்டும் வைத்துக் கொள்ளலாம். கிடைக்காத நிலையில் தான் நாம் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் கண்டிப்பாக இந்த மூன்று வகை பூக்கள் ரொம்பவே நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். கிடைக்காத நிலையில் மல்லியும் ஜாதியும் வைத்துக் கொள்ளலாம். இதுல எதுவுமே கிடைக்கல அப்படின்னா திருநீற்று பச்சிலை கிடைத்தால் அதையும் வைத்துக் கொள்ளலாம். நாம் மூன்று வகையாக சொல்லியிருக்கின்றோம். இதில் எது கிடைக்குதோ பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் வாட விடாமல், சருகாக காய்ந்து விடாமல் எடுத்துக்கொண்டு மாற்றிக்கொண்டே வர வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும்.